ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய யோகங்கள். 1. கர்மயோகம். பலவித யோகங்கள் உண்டென்று சாஸ்திரங்களில் காணவும் ஜனங்கள் கருதவும் செய்கிறார்கள். பல யோகங்கள் என்பது என்னவெல்லாம் ஆகும்? கர்மயோகம், ஹடயோகம், ராஜயோகம் முதலான அஷ்டாங்க யோகங்கள் உண்டென்றாகும் அறிகிறது. எனில் யோகம் என்கிற சொல்லுக்கு பொருள் என்னவென்றாகும் நீர் கருதி இருக்கிறீர்? யோகம் என்பது சேர்க்கையாகும். என்னென்னவாகும் சேர வேண்டியது? ஜீவனும் ஈஸ்வரனும். எத்தனை ஜீவனும் எத்தனை ஈஸ்வரனும் உண்டு? ஒரே ஜீவனும் ஒரே ஈஸ்வரனும். எனில் ஒரு ஜீவனும் ஒரு ஈஸ்வரனும் சேருவதற்கு இத்தனை யோகங்கள் உண்டாவதற்கு இடமில்லை. என்னவென்றால் யோகம் என்பது ஒன்றே ஆகின்றது. அது ஜீவேஸ்வர ஐக்கியமாகும். அதற்கு பல ஆசாரியர்கள் காரண நிமித்தம் பல பெயர்களும் கொடுத்திருப்பதல்லாமல் அநேக யோகங்கள் இல்லை. எல்லாம் ஒன்றுதான் ஆகும். எப்படியென்றால் கர்மம் என்பது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும் என்று முன் 8ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளதல்லவா? அந்த வாயுவினுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஆகாசமான பிரம்மரந்திரத்தில் ஜீவசக்தியாகிய வாயு சேருகின்றதற்காகும் கர்மயோகம் என்று பெயர். ஆத்ம வணக்கம்.